ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆசீர்வாத் மாவு வச்சு ரொம்பவே சூப்பரான இட்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகலான தோசை. நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மொறுமொறுன்னு தோசை வரும்னு. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா முருகலாக இருந்தது தோசை. எதுக்காக நான் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு சுகர் இருந்தது. ஸோ டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகர் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே சப்பாத்தி சாப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வெறும் கோதுமை வந்து சாப்பிடக்கூடாதாம்மா, அது கூட கொஞ்சம் பருப்பு ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதாவது வந்து உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிட்டு சாப்பிட்டா சுகர் ஏறாதுன்ற மாதிரி சொன்னார். ஸோ வந்து நான் அதுக்காக தான் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணேன். இட்லி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. அதாவது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிடும்போது இட்லி நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாவுமே இருந்தது. பட் ரோஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருந்தது. ரொம்ப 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 முருகலான தோசை, சேம் ரோஸ்ட் மாதிரியே இருந்தது. ஸோ இந்த ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை எடுத்திருந்தேன். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வெந்தயம், அதாவது நான் பார்த்தீங்கன்னா இது குட்டி ஸ்பூன், இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சுக்க போகிறேன். ஏன்னா வெந்தயம் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து வெந்தயம் நம்ம உளுந்த ஊற போடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த வெந்தயத்தை அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமே பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம இந்த வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக வெந்தயத்தை ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் அளவு டம்ளர், நான் பார்த்தீங்கன்னா இந்த டீ குடிக்கிற டம்ளர் இருக்கு இல்லையா, அந்த டம்ளர் தான் அளவுக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டான உளுந்தாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் இட்லி அரிசி, உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பட் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த இட்லி அரிசி வச்சு தான் பண்ண போகிறேன். ஸோ ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே தண்ணியில் நல்லா அலாசிட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே தண்ணியில் ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த கூலிங் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி ஒரு அடி அடிச்சுட்டு அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கோதுமை மாவு பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் தான் நம்ம உளுந்தும் பச்சரிசி, அதாவது இட்லி அரிசியை வந்துட்டு அளந்தோம். அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா 3 டம்ளர் அளவுக்கு, அதாவது தலை தட்டி போட்டு அழுத்தி எல்லாம் எடுக்காமல் சும்மா நார்மலாக இப்படி வந்துட்டு மாவு அள்ளி எடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தலை தட்டிட்டு 3 டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அளவு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, அதுக்கப்புறம் அதே டம்ளரில் 3 டம்ளர் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டு ஒரு அடி அடித்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முட்டை அடிப்பீங்களா அந்த மாதிரி நீங்கள் அடித்து விட்டாலும் சரி, இதை வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம்.
பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா புளிச்ச மாவு கொஞ்சம் இருந்தது, அதை நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கிறனால இந்த மாவு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக புளிச்சிரும். நீங்கள் புளிச்ச மாவு ஆட் பண்ணாமல் வச்சாலுமே பார்த்திங்கன்னா கோதுமை மாவை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக அது புளிச்சிரும். அதனால் கரெக்டாக உங்களோட நீங்கள் சமைக்கிற அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு இதை மாற்றிக்கோங்க. ஒரு 5 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லாவே புளிச்சிரும். அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு ஃபுல்லாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருச்சு. பொங்கி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்ட்டு. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி நார்மலாக நம்ம அரிசி மாவில் செய்கிற இட்லி மாதிரி இந்த இட்லியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்குன்ட்டு. அண்ட் இந்த இட்லியை கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருந்தது. இதே மாதிரி நம்ம தோசைக்கு ஊற்றி பார்த்துடலாம். சீரியஸாங்க தோசை வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தோசை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்தது. நார்மலாக நீங்கள் அரிசி மாவில் சுடுற அந்த தோசை கூட பார்த்திங்கன்னா சில டைம்ஸ் அந்த மாதிரி வராது. பட் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த தோசை நல்லா பர்ஃபெக்டாக முருகலாக கிறிஸ்பியாக வந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.